ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley, trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம். நான் அனைத்துலக உயிருள்ள தமிழ் உறவுகளுக்கு என்பது வணக்கம்.
இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய தேர்தல் பிரச்சார காலத்தில் நடைபெற்ற சம்பவம், அந்த சம்பவத்தினூடாக BBC நிறுவனத்தின் தலைவர் பதவி விலக வேண்டிய, ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை முதலில் நாங்கள் பார்ப்போம். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பிரச்சார காலங்களில் பொதுவாக ஊடகங்கள் அவர்களுடைய விடயங்களை பதிவு செய்வார்கள். பதிவு செய்து அதற்கேற்றவாறு டாக்குமெண்ட்ரி, ஆவண திரைப்படங்கள், ஆவணங்கள் தயாரித்து அது அது தொடர்பாக வெளியிடுவார்கள். அந்த ஆவணம் தயாரிப்பின் பொழுது திருவுபடுத்தி சில விடயங்கள் நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த BBC நிறுவனம் இதனுடைய தலைவர் இப்பொழுது பதவி துறந்திருக்கின்றார். என்ன நடந்தது என்பதை கூறுங்கள். என்ன காரணத்துக்காக இந்த நிலைமை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது என்பதை கூறுங்கள்.
உண்மையில் வந்து BBC நிறுவனம் செய்த இந்த மோசடியை வந்து BBC நிறுவனத்தின் முன்னாள் ஸ்டாண்டர்ட் அட்வைசர் என்று சொல்றது மைக்கோ மைக்கேல் பிரஸ்கோட் அவர்தான் இதை வெளிக்கொண்டு வந்திருந்தார். அதனை வந்து பிரித்தானியாவில் இருக்கின்ற பத்திரிகையான டெலிகிராஃப் வந்து கடந்த வாரம் வெளிக்கொண்டு வந்திருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அமெரிக்காவில் தேர்தல் நடந்த போது ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அந்த கேபிட்டல் ஹில் பகுதியில் இடம்பெற்ற அந்த கலவரத்தின் போது ட்ரம்ப் வந்து தாங்கள் அதாவது அமைதியான முறையில் எதிர்ப்பை காட்டச் சொல்லி அவர் கூறியதை இவர்கள் எடிட் பண்ணி அந்த பனோரமா நிகழ்ச்சியில், அதாவது ஒரு மணத்தியாலம் போக வேண்டிய அந்த புரோகிராமில் எடிட் பண்ணி இவர்கள் போட்டு அந்த தேர்தல் இடம்பெற்ற போது அதை போட்டு அவருக்கு ஒரு அந்த தேர்தலில் அவரை தோற்கடிக்க முற்பட்டார் என்பதுதான் இந்த இங்குள்ள பிரச்சனை. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் இடம்பெற்ற பிரச்சனை.
இது இவ்வளவு காலமும் வெளியில் தெரியாது. அதாவது ஆறாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்ததை இவர்கள் எடுத்து அந்த அந்த டாக்குமெண்ட்ரி தானே, அப்ப அதுக்கு பழசுகளையும் போடுவார்கள், அதுக்கு எடுத்து இதனை எடிட் பண்ணி அதை போட்டிருக்கிறார். டெலிகிராஃப் கொண்ட அந்த பிற்பாடு அது ட்ரம்ப் உடனடியாகவே தனது ட்ருத் சோசல் மீடியாவில் எழுதியிருந்தார். அதாவது இந்த BBC வந்து மிகவும் ஒரு தன் தங்களுக்கு, அதாவது பிரித்தானியா அரசு வந்து தங்களின் ஒரு நம்பர் ஒன் அலையாக இருந்த போதும், அதாவது ஒரு கூட்டாளியாக இருந்த போதும் இவ்வாறு செய்வார்கள் என்று தாங்கள் நினைக்கவில்லை என்றும், அதே நேரம் டெலிகிராஃப் இதனை கொண்டு வந்ததற்கு தான் நன்றி தெரிவிப்பதாகவும், எமது பிரதான கூட்டணி இதனை செய்யாது என்றுதான் தான் நினைத்ததாகவும் அவர் நம்பர் ஒன் அலை என்று அவர் அதை கூறியிருக்கின்றார். அதே நேரம் அவர் அதில் போட்டிருக்கிறார், what a terrible this for the thing for the but what a terrible thing for the democracy என்றும் எழுதியிருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு என்னென்று சொல்வது, உண்மையில் அவர்கள் செய்திருந்தால் அது பிழைதான். என்னென்று சொன்னால் ஒருவரின் வீடியோ என்னென்று சொன்னால் அவர் பேச முதலே ட்ரம்பின் வீடியோவை எடுத்து அதை பேசிய மாதிரி எடிட் பண்ணி இருப்பதாக கூறப்படுகிறது. தோல்வி, அதாவது தேர்தலில் தோல்வியடைய செய்வதற்காக. அப்ப இந்த சம்பவம் உண்மை என்றபடியால் உடனடியாகவே பிபிசியின் டைரக்டர் ஜெனரல் வந்து டிம் டேவி, மற்றது பிரதான நியூஸ் எடிட்டர் வந்து டெபோரா டியூன், இவர்கள் இருவருமே உடனடியாக பதவி விலகி இருக்கிறார்கள். கடந்த அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி நவம்பர் ஒன்பது அவர்கள் இருவரும் பதவி விலகி இருக்கிறார்கள்.
டெமோக்ரஸியை பற்றி ட்ரம்ப் பேசுவது கொஞ்சம் பெரிதாக தெரியவில்லை என்று சிந்திக்க தோன்றுகின்றது. இது வழமையாக ஊடகங்களில் இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்கள் இப்பொழுது ஒன்றுமே சரியாக செயற்படுவதில்லை. குறிப்பாக BBC நிறுவனத்தை நீங்கள் எடுத்தீர்களால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக செய்தியை செய்தியாக வெளியே கொண்டு வருவார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் என்ன என்பதை வைத்துத்தான் அவர்கள் செய்தியை கொண்டு வருகிறார்கள் என்பது எத்தனையோ தடவைகள் நிரூபிக்கப்பட்டு விட்டது. இது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த செய்தி ஊடகங்கள் தொடர்பாக எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இதே நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய குளறுபடிகள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். அப்ப இது என்ன குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனக்கு இழப்பீடு தேவை என்று நீதிமன்றத்தில் வழக்கு தாக்குதல் செய்ய போவதாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். வழக்கு தாக்குதல் செய்வாரா? ஒரு பில்லியன் நட்டஈடு பெறுவாரா?
ஓ, உண்மைதான். என்னென்று சொன்னால் வெள்ளை மாளிகை நேற்றே, அதாவது இந்த செய்தி வந்த பிற்பாடு நான் ஞாயிற்றுக்கிழமையே ஒரு தகவலை வெளியிட்டிருந்தது. BBC வந்து நூறு விகிதம் ஃபேக் நியூஸை தான் போடுகிறார்கள் என்று வெள்ளை மாளிகை அறிக்கை வெளியிட்டிருந்தது.
இந்த BBC ஊடகங்களை பொறுத்தவரையில் அது அந்த அந்தந்த மேற்குலகத்தின் ஊதுகுழலாக இருந்தது. அது ஏனைய நாடுகளுக்கு மிகப்பெரிய அநியாயங்களை செய்தவர்கள், எங்களுக்கும் அப்படித்தான். இன்று வரையிலும் தம தமிழர்களுக்கு இடம்பெறுகின்ற எந்த தமிழர்களை பொறுத்தவரையில் மிகப்பெரிய போராட்டங்களை பிரித்தானியாவில் நடத்தினால் கூட BBC ஊடகத்தில் வரப்போ வருவதில்லை. அவர்கள் விரும்பினதை போடுவார்கள், விரும்பினதை செய்வார்கள் என்ற ஒரு நிலையில் தான் இருந்தது. இப்போது கேட்கப்படுற கேள்வி என்னென்று சொன்னால், BBC இவ்வாறு பொய்யான தகவல்களை தாங்கள் நினைத்த மாதிரியே எடிட் பண்ணி எல்லாம் செய்யலாம் என்று சொன்னால், மக்களின் ஒரு ஊடகமாக மக்களிடமிருந்து நூற்றி எழுபத்தி நான்கு பவுன்களை பவுன்ஸ்களை லைசன்ஸாக வாங்குவது வாங்கி கொண்டு வெவ்வேறு அரசியல் நலன்களுக்காக செயற்படுறதும் மக்களுக்கு தவறான தகவல்களை கொடுப்பதும் என்பது மிகப்பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக இங்கு வெடித்திருக்கின்றது. ட்ரம்பை பொறுத்தவரையில் இப்போது மூன்று கோரிக்கைகளை விடுத்திருக்கிறார். ஒன்று, BBC பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இரண்டாவது, அந்த புரோகிராம் மீண்டும் எடிட் பண்ணப்பட வேண்டும், மீண்டும் ஒளிபரப்பு செய்யப்பட வேண்டும், உண்மையான காணொலியை போட்டு ஒளிபரப்பு செய்ய. நான் மூன்றாவது, ஒரு பில்லியன் ஆயிரம் மில்லியன் டாலர்கள் இழப்பீடு கொடுக்கப்பட வேண்டும். இப்ப இழப்பீட்டை பொறுத்தவரையில் ட்ரம்புக்கும் இழப்பீட்டுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. சிபிஎஸ் நியூஸ் ஏஜென்சி அமெரிக்காவின் அது வந்து பதினாறு மில்லியனை ட்ரம்புக்கு இப்ப கொடுத்திருக்குது இழப்பீடாக, பதினாறு மில்லியன் டாலர்களை. ஏனென்று சொன்னால் அதுவும் அக்டோபர் மாதம் ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தை ஒரு இன்டர்வியூவை எடிட் பண்ணி போட்டவர்கள். அதை அதற்கு மீ அந்த அந்த நிறுவனத்துக்கு மீது அதுவும் எலெக்ஷன் நடந்த நேரம் தான். இந்த எலெக்ஷன் நடந்த நேரம் ட்ரம்ப் பொறுத்தவரையில் அதாவது தங்கள் உள் விவகாரங்களில் BBC தலையிடுகிறது என்று சொல்லி பெடரல் எலெக்ஷன் கொமிஷனில வந்து ட்ரம்பின் கட்சி முறைப்பாடு செய்ததும் இருக்கின்றது. தொழிற்கட்சி இந்த பிபிசியின் ஊடாக தங்கள் தேர்தல் இதில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவை கொடுப்பதற்காக நூறு பேரை அமெரிக்காவில் களமிறக்கியதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இப்போது இந்த இந்த பிபிசி இந்த தகவல் வெளிவந்திருக்கின்றது. இப்ப சிபிஎஸ் மீதும் இவ்வாறுதான் வழக்கு தொடுக்கப்பட்டது. சிபிஎஸ் இப்போது பதினாறு மில்லியனை வழங்கி இருக்கிறது ட்ரம்புக்கு கம்பன்சேஷன். அடுத்ததாக வேர்ல்ட் த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அது வந்து இந்த எப்ஸ்டின் ஃபைலை வந்து ட்ரம்பை தவறாக முறையில் சித்தரித்ததால் இப்போது அது மீ அந்த ஊடகம் மீது பத்து பில்லியன் டாலர்களை இழப்பீடாக கேட்டு ட்ரம்ப் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது New York Times, C N N, Des Moines இப்படி இன்னும் பல ஊடகங்கள் மீது நிலுவையில் வழக்குகள் இருக்கின்றன. இப்ப ட்ரம்புக்கு நிறைய காசுகள் வந்து சேரப்போகிறது. அப்ப அதே போலதான் இப்ப பிபிசிக்கும் இவ்வாறான ஒரு நிலைமை. ஆனால் இப்ப நாங்கள் ட்ரம்ப் எவ்வளவு பிரச்சனைக்குரியவராக இருக்கிறது அது வேறு விடயம். இந்த ஊடகம் இப்ப ஒருவர் இப்ப நான் கூறின கருத்தை ஆஹ் கருத்து அதை போட்டுவிட்டு நீங்கள் அதுக்கு எதிர்கருத்தை போடலாம். ஆனால் நான் கூறினத்தை எடிட் பண்ணி நான் கூறாததை போடுவது என்பது அது இது ஒரு பேட் பிராக்டிஸ் வந்து இது இது இனி எதிர்வரும் காலங்கள் இதை வேறு வேறு நாடுகளுக்கு இவர்கள் செய்தார்கள், எல்லோருக்கும் செய்தார்கள். ஆனால் இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால் எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டுப்படுவார்கள் தானே. ஆனால் இப்போ ட்ரம்பிடம் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல, நீங்க கூறுவது சரி. அதாவது இது எல்லா நாடுகளிலும் எல்லா ஊடகங்களும் செய்கின்ற ஒரு வேலைதான். ஆனால் கொஞ்சம் தந்திரமாக செய்வார்கள், பிடிபடாமல் தங்களுடைய காரியத்தை கொண்டு போவார்கள். இப்படி அந்த தங்களுடைய நரேட்டிவ் இருக்கு, கதையை எப்படி கொண்டு போகணும் என்ற வடிவில் கொண்டு செல்வார்கள். பிபிசி போன்ற நிறுவனங்கள் சமகால நிலைமைகளை புரிந்து கொள்ளாமல் பழைய காலங்கள், அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஓல்ட் ஸ்கூல் என்று சொல்வார்கள், பழைய காலங்கள் போல் இன்னும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு உண்மைத்தன்மையோடு செயல்படாமல் இருப்பது எவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறீர்கள்? குறிப்பாக எந்த ஊடகமாக இருக்கட்டும், பிபிசியை பொறுத்த மட்டும்.
உண்மைதான், இது வந்து மிகப்பெரிய ஆபத்து. இந்த ஆபத்தை அவர்கள் இன்று நேற்று செய்யவில்லை.
அதுதான்
அந்த அன்றைய காலம் தொட்டு இப்ப எங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற போராட்டத்தின் போது கூட அவர்கள் போட்ட செய்திகளாக இருக்கலாம், தமிழர் தொடர்பாக அவர்களின் அணுகுமுறையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் காசாவை பார்க்கலாம். காசாவில் இடம்பெறுகிற சம்பவங்கள் தொடர்பாக அல் ஜசீரா என்ற செய்திகளுக்கும் பிபிசி என்ற செய்திகளுக்கும் இடையிலான வேறுபாடுகள் இவ்வாறு தான் அந்த ஒரு ஒரு அந்த மேற்குலகத்தின் ஊதுகுழலாகத்தான் இருந்தார்கள். அப்ப இதில் நாங்கள் இதில் ஆஹ் எந்த அதாவது பிபிசி நல்லதென்று சொல்லவும் முடியாது. ஆனால் பிபிசியை பொறுத்தவரையில் இப்போது கருத்து கணிப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மக்களிடம் இருந்து ஒரு நாலஞ்சு பேரிடம் இருந்து பிபிசி நம்பிக்கையானதா இல்லையா என்றால் அதில் நாலஞ்சு பேர் நம்பிக்கையானதா, ஆனால் இதை இது மன்னிக்க முடியாதுன்னு கூறியிருக்கிறார்கள். நாலு பேர்கிட்ட தங்களுக்கு ஆதரவான ஆட்கள்கிட்ட எடுத்தார்களோ தெரியவில்லை. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், உண்மையில் நீங்கள் மக்களிடம் காசை வாங்கிவிட்டு மக்களுக்குரிய தகவலை கொடுக்காமல் உங்களுக்கு தேவையானதை கொடுப்பது என்பது நீங்கள் அரசாங்கத்திட்ட காசை வாங்கி கொண்டு அதைத்தான் பலர் கூறுகிறார்கள். நீங்கள் இங்குள்ள ஒவ்வொருத்தரும் கட்டாயமாக டிவி லைசன்ஸ் கொடுக்க வேண்டும், கட்ட வேண்டும், நூற்றி எழுபத்தி நாலு பவுன் என்றுதான் அவர்கள் வாங்குகிறார்கள் என்றுதான். இதை நான் சொல்லவில்லை, இதை அல் ஜசீரா போன்ற பல ஊடகங்கள் இந்த டிவி லைசன்ஸ் மணியையும் போட்டு எழுதியிருக்கிறார்கள்.
இல்ல, நீங்கள் கூற நீங்கள் கூறத்தான் வேண்டும் என்றால் நீங்களும் காசு கொடுக்கிறீர்கள், நானும் காசு கொடுக்கிறேன். நாங்கள் காசு கொடுக்கும் பொழுது அவர்கள் சரியான செய்தியை தரவில்லை, தவறாக செயற்படுத்துகிறார்கள் என்றால் அது நிச்சயமாக அதற்கு குற்றச்செயல் தானே.
உண்மைதான்,
அப்ப
உண்மை. அதுதான் பல ஊடகங்கள் அந்த காசையும் போட்டிருக்கிறார்கள். டிவி லைசன்ஸ் எவ்வளவு காசு, எவ்வளவு மக்கள்கிட்ட வாங்குறார்கள், அரசாங்கத்திட்ட வாங்குறார்கள், காசை வாங்கி கொண்டு இவ்வாறு செய்கிறார்கள். இப்ப பிபிசி தலைவர் வந்து இப்போது கடிதம் ஒன்றை எழுதியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் ட்ரம்ப் இதை விடுவதாக இல்லை. என்று சொன்னால் அவர்கள் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி மாலை ஐந்து மணி வரை காலக்கெடு கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாலை ஐந்து மணிக்கிடையில் ட்ரம்பின் மூன்று நிபந்தனைகளையும் BBC நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் தாங்கள் சட்ட நடவடிக்கையை எடுப்போம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது பிரித்தானியா அரசாங்கத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திர நெருக்கடியாகத்தான் இதனை பார்க்கலாம். என்று சொன்னால் உண்மையில் நான் முதல் கூறியது போலதான் எல்லா இடத்திலும் இவர்கள் செய்த செயலை இப்போது ட்ரம்பிலும் செய்து அதை வேறு ஒரு ஊடகம் வெளிக்கொண்டு வந்து, உதாரணமாக டெலிகிராஃப் தான் அதனை கொண்டு வந்திருந்தது, கொண்டு வந்து இன்றைக்கு உண்மையில் இவர்கள் ஒரு போலியானவர்கள் என்பதை நிரு நிரூபணமாக இருக்கின்றது. அதை வெள்ளை மாளிகை உத்தியோகபூர்வமாக சொல்லி இருக்கிறது. வெள்ளை மாளிகையின் பேச்சாளர் கூறுகிறார், பிபிசியில் வார நூறு வீத செய்தி ஃபேக் நியூஸ் என்று என்று சொன்னால் அத மிகப்பெரிய ஒரு அவமானமாகத்தான் இதனை அவர்கள் பார்க்கலாம்.
இப்ப இஸ்ரேல் தொடர்பாக எப்படி BBC, உங்களுக்கு தெரியும், மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேல் அவர்கள் என்னத்தை செய்தாலும் நியாயப்படுத்தும் வகையில் தான் செய்திகளை பிரசுரிப்பார்கள். இஸ்ரேல் தொடர்பாக எவ்வாறு BBC நிறுவனம் கையாளுகிறது என்று ஏதாவது அறியக்கூடியதா இருக்கிறதா?
உக்ரைனில் குண்டு விழுந்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைன் மீது ரஷ்ய விமானங்கள் குண்டு வீசி பொதுமக்கள் பலி என்று போடுவார்கள். காசாவில் குண்டு விழுந்தால் விமானம் ஒன்று குண்டு ஆற்று தெரியாது, விமானம் ஒன்று குண்டு வீசியதில் அல்லது ஒரு குண்டு வெடிப்பில் கொல்லப்பட்டார், அப்படித்தான் வேற. அது ஆற்ற குண்டு வெடிப்பு எவற்ற குண்டு வெடிப்பு என்று தெரியாது. அந்த முதல் தடவை இஸ்ரேல் வந்து வைத்தியசாலை மீது குண்டு வீசி அஞ்சூறு பேருக்கு மேல் கொல்லப்பட்ட போது கூட இவர்கள் அங்கு ஹமாஸின் ஆயுதங்கள் இருந்தது, அது வெடித்தது இது வெடித்தது என்று அதை வெள்ளை அடிப்பதற்குத்தான் இருந்தார்.
நான் அதை கேட்டதுக்கு காரணம் என்னவென்றால், தனியாக டொனால்ட் ட்ரம்பினுடைய செய்தியை மட்டும் அவர்கள் திருவுபடுத்தி காணொலியை கொண்டு வருவதில்லை. தங்களுக்கு தேவையான வகையில் எந்த நாட்டில் நடந்தாலும் அதை மாற்றுவார்கள். குறிப்பாக இஸ்ரேலை பொறுத்த மட்டும் இஸ்ரேலை வெள்ளை அடிப்பதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை அது காட்டுகிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் அந்த கேள்வியை உங்களிடம் தொடுத்திருந்தேன். இனி இதே நேரத்தில் இப்ப டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த மட்டும் கேபிட்டல் ஹில்லில் நடந்த சம்பவம் அப்பொழுதே வேறு வேறு ஊடகங்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை ஊக்குவித்ததாக, இந்த காடையர்களை ஊக்குவித்ததாக கூறினார்கள். அதில் என்ன குறை இருக்கிறது?
அது சரியான விடயம். ஏனென்று சொன்னால் இப்ப அவர் வந்து அதில் அந்த கலவரத்தில் ஈடுபட்டவர்களை இப்ப விடுவித்திருக்கிறார், ஆஹ் அந்த வழக்கிலிருந்தே விடுவித்திருக்கிறார்.
ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், அவர் சொல்லாத ஒன்றை எடிட் பண்ணினதுதான் இங்கு வந்த சிக்கலாக இருந்தது. அவர் உண்மையில் உண்மையில் அந்த கலவரத்தின் பின்னணியில் அவர் தான் நின்ற இருந்தார் என்று கூட வந்திருந்தால், ஆனால் அதற்கு ஆதாரங்கள் என்னென்று சொன்னால், இப்படி அவர் பேசியதாகவோ அல்லது காணொலியில் சொன்னதாகவோ தொலைபேசியில் கதைத்ததாகவோ அவ்வாறான ஆதாரங்கள் இல்லை. அப்ப ஆதாரங்கள் இல்லாத பட்சத்தில் அது ஒரு பேசு பொருளாகத்தான் இருந்தது. ஆனால் இப்ப பிபிசி செய்தது என்னென்று சொன்னால், அவரின் படத்தை போட்டு அவரின் வீடியோவை போட்டு அதில் ஒரு எடிட்டிங்கை செய்து அதில் அழித்து மாத்துறது என்பது அதைத்தான் சி சிபிஎஸ் செய்திருந்தது. இப்ப சிபிஎஸ் கிட்டத்தட்ட பதினாறு மில்லியன் டாலர்களை கட்டி இருக்கிறது காம்பன்சேஷன் ட்ரம்புக்கு. ஒரு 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 கேஸ்ல வின் பண்ணிட்டார். இப்ப இன்னும் ஒரு பத்து பில்லியன் இருக்கிறது, பத்தாயிரம் மில்லியன் இருக்கிறது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல். அதே மாதிரி இனி BBC. இப்ப இவ்வளவு நெருக்கடி என்னும் போது இனி இவர்கள் எல்லோரும் ட்ரம்புக்கு வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு வர வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் இந்த வழக்கில் வந்து சிக்கப்பட வேண்டிய நிலையாக இருக்கிறார். இது ட்ரம்புக்கு ஒரு பிபிசிக்கு வைக்கப்பட்ட ஒரு செக்காகத்தான் பார்க்கலாம்.
இப்ப அமெரிக்காவையும் பிரித்தானியாவையும் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எப்பொழுதும் கூறுவார்கள் அவர்களுக்கிடையில் ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கின்றது. முதல் நிலையில் இருக்கின்ற நாடாகத்தான் அமெரிக்கா பிரித்தானியாவையும் பிரித்தானியா அமெரிக்காவையும் பார்க்கின்ற என்பதை அடிக்கடி கூறுவார்கள். இந்த உறவு நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நம்புகிறீர்கள் இந்த சம்பவத்தின் ஊடாக?
உறவு அதாவது ஏற்கனவே தற்போதைய பிரித்தானியா அரசுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகள் வலுவானதாக இல்லை. இலோன் மஸ்க் கூட வெளிப்படையாகவே பேசியிருந்தார், பிரித்தானியாவில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி. ட்ரம்ப் வந்து பிரித்தானியா பிரதமர் பிரித்தானியாவோ அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்துடனோ இணைந்து உக்ரைன் போரை கூட அவர் நடத்துவதற்கு அவர் முன்வரவில்லை. இப்ப அதே போல இப்ப என்னென்று சொன்னால், ஏற்கனவே இரு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் ஒரு உடைந்த நிலையில் தான் இருக்கின்றன. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஐரோப்பாவையோ பிரித்தானியாவையோ தங்கள் ஒரு தன்ன தனது நாட்டின் வெளியுறவு கொள்கையை நடைமுறைப்படுத்தும் ஒரு கூட்டணியாகத்தான் பார்க்கிறது. எனவேதான் பிரித்தானியா வந்து டிஜிட்டல் ஐடென்டி கார்டை அறிமுகப்படுத்த போறேன் என்று சொன்னதும் அமெரிக்கா அதுக்கு எதிர்ப்பாக நிற்கிறது. ஏனென்று சொன்னால், தாங்கள் பிரித்தானியாவையோ ஐரோப்பிய ஒன்றியத்தையோ ஒட்டு கேட்பதையோ அவர்களின் நடவடிக்கை அவதானிப்பதையோ இவர்கள் தடுத்து விடுவார்கள் என்று சொல்லி, இப்ப சிக்னல் ஆப் என்று சொல்கின்ற ஆப்பிள் ஆப்பிள் அந்த ஆப்பை கூட பிரித்தானியா வந்து அதுக்கு ரெகுலேஷன்ஸ்களை கொண்டு வரணும் என்று சொல்லு சொன்னதற்கும் அமெரிக்கா வந்து எதிர்ப்பாகத்தான் நிற்கின்றது. அப்ப கூட்டணி நாடுகளாக இருந்தாலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் உளவு பார்ப்பது, ஒருவரை ஒருவர் ஆஹ் ஒருவரின் ஒருவரின் உள்ள உள் விவகாரங்களில் தலையிடுவது என்ற நிலைமைகள் இருக்கின்றது. இப்ப ட்ரம்ப் என்னென்று சொல்கிறார் என்று சொன்னால், அதாவது தேர்தல் காலத்தில் இவர்கள் தலையிட்டது, அதாவது அமெரிக்காவில் தனது வெற்றியை தட்டி பறிக்க முற்பட்டது. என்னென்று சொன்னால், நீங்க இந்த இந்த புரோகிராமை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்றதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னர் எடிட் பண்ணி ஒரு மணத்தியால புரோகிராமா போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வாக்கு விகிதத்தை மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். அதே போலதான் சிபிஎஸ் நியூஸ், அதுவும் வந்து அக்டோபர் மாதம் தான் அதை போட்டிருக்கிறார். அப்ப இந்த அப்ப இது ஒரு நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடுவது என்பது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு ஒரு உள்ளக பனிப்போராகத்தான் பார்க்கலாம். ஆனால்
ஆனால் இப்ப இப்பத்திய காலத்தில் இது சாதாரணமான ஒரு விடயம் தானே.
சாதாரண சாதாரணமான ஒரு விடயம். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப அவரை தேர்தலில் தோற் ஒரு ஒரு ரிவெஞ்சாகத்தான் இதை பார்க்கலாம். என்று சொன்னால் தன்னை தேர்தலில் இவர்கள் தோற்கடிக்க முற்பட்டார்கள் என்று சொன்னால் பைடன் வந்து தனது வெற்றியை தட்டி பறித்ததாகத்தான் இப்போதும் அவர் கூறுகிறார்.
ம்.
அண்மையில் உங்களுக்கு தெரியும், அங்கு நியூயார்க்கில் இடம்பெற்றிருந்தது ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டம். அதுக்கு போனவர்களில் பலர் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகைக்கு போயிருந்தார்கள் ட்ரம்பை சந்திப்பதற்கு. அப்படி போனவர்களுக்கு அங்கு கலரி இருக்கும், அதை காட்டுவார்கள். அதில் அமெரிக்காவை ஆட்சி செய்த எல்லா அரச தலைவர்களின் படங்களும் வைக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்த்து கொண்டு போய்க்க பைடன் படம் இருக்கிற இடத்துல ஒரு வெள்ளை பேப்பர் பிரேம் பண்ணி வச்சு கிடக்கு. பைடன் படம் இல்லை. அது எல்லா எல்லா மீடியாவிலும் நல்ல நகைச்சுவையாக வந்திருந்தது. அவ ஏன் என்று சொன்னால் அது பைடன் தந்த வெற்றியை தட்டி பறித்தவர், அவர் அதுக்குரியவர் அல்ல என்றதுதான் ட்ரம்பின் விளக்கமாக இருக்கிறது. இப்ப இன்றும் அந்த ட்ரம்புக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருந்தது.
அப்ப அதுக்கு ஜோ பைடன் வழக்கு தாக்குதல் செய்யலாம் தானே?
செய்யலாம். அதான் அப்ப அதே அதே அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்றதை பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இவர்கள் ட்ரம்பை அந்த பின்தள்ள வெளிக்கிட்டது வந்து இப்போது என்ன சொல்றது, அவர் தொடர்ச்சியாக இதை கிண்டி கிண்டி கொண்டே இருக்கிறார். யார் யார் தனக்கு எதிராக வேலை செய்தார்கள் என்பதை இப்ப பல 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 இன்னும் பல சம்பவங்கள் வெளிவரலாம்.
ம். ஆனால் இப்ப நீங்கள் கூறினீர்கள் அவரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இதை தயாரித்தார்கள் என்று கூறுகிறீர்கள். ஆனால் தோற்கடிக்காமல் அதற்கு மாறாக அவருக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கு. அப்படி என்றால் இவர் கேட்கின்ற அந்த தனக்கு தேவையான இழப்பீடை வழக்கினூடாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அதுதான் கூறுகிறார், ஒரு காம்ப்ளெக்ஸான கேஸ்.
ஆனாலும் இப்ப நான் தேடி பார்த்ததுல அவர் சிபிஎஸ் நியூஸ் ஏஜென்சியில வின் பண்ணியிருக்கிறார். அதுவும் இதே மாதிரி ஒன்றுதான். அவர் இந்த நேர்காணலை எடிட் பண்ணி போட்டிருக்கிறார்கள் தேர்தலுக்கு முன்னர். பதினாறு மில்லியன், சில சமயங்களில் ஒரு பில்லியனை கொடுப்பதாக இல்லாமல் சில சமயங்களில் காம்பன்சேஷன். இப்ப அவர்கள் மூன்று கோரிக்கைகளில் ஒன்று பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், இரண்டாவது அந்த புரோகிராமை மீண்டும் எடிட் பண்ணி போட வேண்டும், மூன்றாவது காம்பன்சேஷன் இழப்பீடு என்றுதான் கேட்டிருக்கிறார்கள். சில சில சமயங்களில் இழப்பீடுகள் தொகை குறையலாம். ஆனால் என்னென்று சொன்னால் இப்ப இவர்கள் டிஃபெண்ட் பண்ண முடியாது. இரண்டால் இப்போ டிரெக்டர் ரிசைன் பண்ணிட்டார், அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார், தவறு என்று சொல்லி இருக்கிறார். அப்ப ஒரு ஒரு எடிட்டிங் வந்து தவறாக நடக்காது.
இப்படி என்றால் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள் என்று நீங்கள் கூறுவீர்கள்.
ஒப்புக்கொண்ட என்றும் போது வின் பண்ணக்கூடிய சான்ஸ் அவருக்கு அதிகம். சில சமயங்களில் இது டிப்ளோமேட்டிக்காக அதை ஹேண்டில் பண்ணி அதை வழக்கை விடு விடலாம். ஆனால் பிழை வந்து பிபிசி இந்த தரப்பில் இருப்பது வந்து கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.
சரி, எனக்கு என்ன ஒரு விடயத்தை யோசிக்கும் பொழுது அங்கே இருக்கின்ற பிரச்சனை, அதாவது உங்களுக்கு தெரியும் அமெரிக்காவில் இயங்காத ஒரு நிலைமை, அதை திசை திருப்புவதற்காக இந்த விடயங்கள் இப்பொழுதெல்லாம் வருகின்றது.
அது
நேற்றைய தினம் முடி முடிவடைந்திருக்கின்றது இல்லையா?
கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு பின்னர் அது முடிவடைந்திருக்கின்றது, அறுபதுக்கு நாற்பது என்ற செனட்டின் ஓட்டின் அடிப்படையில். ஆனால் கடுமையான இழப்புகளை சந்தித்திருந்தார்கள். இப்ப உங்களுக்கு தெரியும், கடந்த சில நாட்களாக ஆயிரக்கணக்கான விமானங்கள் பறப்பதை நிறுத்தி இருந்தது. அது மட்டுமல்லாது இந்த நேட்டோ கூட்டமைப்பு கொள்வனவு செய்த ஆயுதங்களைத்தான் உக்ரைனுக்கு வழங்குவதுண்டு. அவ்வாறு கொள்வனவு செய்த கிட்டத்தட்ட ஐந்து பில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களை கூட வழங்க முடியாத நிலை, படையினருக்கான ஊதியங்களை வழங்க முடியாத நிலை என்று மிகப்பெரிய ஒரு நெருக்கடி நிலை இருந்த நேரத்தில் இப்போது டெமோக்ராட் வந்து அதை விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள்.
நானும் விமான நிலையத்துக்கு சென்றிருந்தேன். சென்ற பொழுது நேரடியாக பார்க்கக்கூடிய அந்த அமெரிக்காவில் நேரடியாக அந்த பிஸி இல்லாமல் அங்கே ஒரு சனத்தொகை சரியான குறைவாகத்தான் இருந்ததையும் அவதானிக்கக்கூடிய இருந்தது. நீங்கள் சொல்வதை கேட்கும் பொழுது எல்லாமே சரியாக வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு பில்லியனால் தன்னுடைய போர்ட்போலியோவை அதிகரிக்கிறார் என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி அரசுகளே. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கும் பிபிசி நிறுவனத்துக்கும் இடையில் போகின்ற இந்த போர், இந்த போர் நூடாக என்ன நடக்கப் போகின்ற என்ற விடயங்களை இனிவரும் காலங்களில் நாங்கள் அது தொடர்பான விடயங்களை எங்களுடைய உறவுகளுக்கு கொண்டு வருவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய இந்த நிகழ்ச்சியை தோடு கொண்டு வந்து மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியை இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசுகளே.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன.
மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.